பிராமின் எலைட்ஸ்ன்னு குரங்கை பிடிச்சி வெளியே காமிச்சிட்டாங்க. இந்த குரங்கு தான் உங்கள் நாட்டை கொள்ளையடிக்குதுன்னு காமிச்சிட்டாங்க.
ம் ம்
இந்த குற்றச்சாட்டுலேருந்து தப்பிக்கணும். அப்போ என்ன பண்ணுறேன்னா, ஏற்கனவே நம்மள்கிட்ட கொள்ளையடிச்சான்ல, அதை குறைச்சி காமிச்சு, அந்த வரியை குறைச்சி நாங்கள் உங்களை நீ நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும்?
ம்.
கச்சா எண்ணெய் வந்துட்டு $5 அமெரிக்காவோ ஓபெக்லேயோ வாங்கினதை விட கம்மியாக கொடுக்குது ரஷ்யா.
ஆமாம்,
ரைட்டா? என்ன விலையை குறைச்சிருக்கணும்?
பெட்ரோலெல்லாம் குறைச்சிக்கணும்.
பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிருக்கணும். சானிட்டரி நாப்கின் வைத்து கொள்ளக்கூடிய பெண்களுக்கு அந்த பாதுகாப்பை ஒழித்தோம். இவ்வளவு கேடுகட்ட ஈனத்தனமான அயோக்கியத்தனங்களை செய்தோம்.
ம்
அதற்கு முதலில் மன்னிப்பு கோருகிறோம் கேட்கணும். மொத்தத்துக்கு அவன் அம்பலப்படுத்திட்டான். பிராமின் எலைட்ஸ் எக்ஸ்பிளாய்டிங் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டான்.
ம்
சரிங்களா? அப்ப வெளிப்படையா அவன் சொல்லிட்டான்.
ம்.
இப்படி சொன்ன பிறகு
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நேற்று நாட்டுடைய பிரதமர், இந்திய பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னாக்க என்ன சொல்றது, GST விஷயத்தை தடதடவன்னு குறைத்து இருக்கிறார். மளமளவன், அதாவது GST வந்து குறைகிறது, பரிசு மழை பொழிகிறதுன்னு சொல்லி உரையாற்றிருக்கிறார். நாட்டு மக்கள் இன்ப வெள்ளத்தில் மூழ்கி கொண்டிருக்கிறார்கள். முதல் கட்டம் எப்படி பார்க்குறீங்க
நாட்டு மக்களை துன்ப வெள்ளத்துல மூழ்கடிச்சது யாரு?
சார்? எப்பயுமே பாசிட்டிவ் பார்க்க முடியல நீங்கள்.
பாசிட்டிவாக பார்க்கணும்.
ம்.
வந்த வழியும் திரும்பி பார்க்கணும்ல சார். ஒரு பிரச்சனையினுடைய வேர் காரணத்தை பார்க்கணும்னு எல்லா ஞானிகளும் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ மோடி ஐயா மாதிரியான தீர்க்கதரிசிகள், தெய்வ பிறவிகள் சொல்லும்போது நம்ம கட்டாயம் வேர் காரணத்தை பார்க்கணுமா இல்லையா? அப்போ GSTயை கொண்டு வந்தது யாரு? பாகிஸ்தான்.
சரி, அதுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னா முதல்ல இதை வரவேற்கிறோம் சொல்லிட்டு ஆரம்பிக்கலாம்ல.
இல்லை, பாகிஸ்தான் அதான் கேட்குறேன் நான்.
ஆ
பாகிஸ்தான் பிரதமர் கொண்டு வந்திருந்தாருன்னா இதை நான் வரவேற்க விரும்புகிறேன்.
ஓகே.
இல்லை பங்களாதேஷ் பிரதமர் கொண்டு வந்திருந்தால் அதை வரவேற்க விரும்புகிறேன். ஏற்கனவே GSTயை கொண்டு வந்தது அமெரிக்க ட்ரம்ப்பாக இருந்தால் மோடி அதை மாற்றி கொண்டு வந்தாருன்னா நான் வரவேற்க விரும்புகிறேன்.
ம். சரி.
அல்லது சீன அதிபர் ஜி ஜின்பிங்கா அல்லது புட்டினா, யார் GSTயை கொண்டு வந்தது?
ம் ம்
இவங்க சொன்னால் இல்லைன்னா நேருவா, ராஜீவ்காந்தியா, இல்லை இந்திரா காந்தியா, இவங்கெல்லாம் கொண்டு வந்திருக்கிற பட்சத்தில் இவங்க நாங்கள் மாற்றி கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் பாராட்டத்தக்கது. நீங்கள் தானே அது பெத்து போட்டாப்ப அந்த சனியனை, அந்த குரங்க
ம் ம்.
என்ன சார் இதெல்லாம்?
இது வரைக்கும் தாவி மக்களை போட்டு பராண்டுன அந்த குரங்க படைச்சது யாரு? நீங்கள் தானே. நீங்கள் தானே அதனுடைய அப்பன். Modi is the daddy. GST Modi is the daddy. அப்புறம்
அந்த டாடிலாம் நீ குறைச்சிருக்காரு.
அதான் டாடி வந்துட்டு நேற்று வரைக்கும் குடிகாரனாக இருந்தார், அவர் திருந்தினாருன்னு சொன்னா சரியா?
ம்
இவர் உலகத்தில் சிறந்த அப்பான்னு சொன்னால் பூமியும் சிரிக்கும் சாமியும் சிரிக்கும் இல்லையா? ஒரு அப்பன்னா குடிக்கக்கூடாதா முட்டா பயலே அப்படின்றது நம்ம ஊரில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்லையா?
ம்
அப்போ நேற்று வரைக்கும் குடியாரனாக இருந்த அப்பன் திருந்தியதால் அவர் இன்றிலிருந்து அப்பன் என்று அழைக்கப்படுவார்னு சொன்னால் இது மாதிரி கேலி கூத்து வேற இல்லை, முட்டாள்தனம் வேற இது இல்லை. நீங்கள் நம்ம பிள்ளைங்க படிச்சிட்டாங்க சரிங்களா? படித்தவனை போயிட்டு முட்டாள்தனமாக பேசணும்னு வைங்க, நம்மளை பூமருன்னு சொல்லுவான், சிரிப்பான். அதனால அவன்கிட்ட ஃபேக்டை சொல்லணும். மோடிக்கு உண்மையிலேயே மானம் இருந்தா, தன்மானம் இருந்தா, மனசாட்சி இருந்தா மன்னிப்பு கேட்டு இதை செஞ்சிருக்கணும்.
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
இவ்வளவு நாள் 9 வருஷம் கொடூரமாக என் மக்களை நாங்கள் சுரண்டினோம், கொடுமைப்படுத்தினோம்,
ம் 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 ம்
வாழ்வாதாரத்தை பறித்தோம், இந்த பிள்ளைகளின் உணவை அள்ளி தின்றோம், இந்த பிள்ளைகளின் மருத்துவ உதவிகளை பறித்தோம்.
ம்
சரியா? சானிட்டரி நாப்கின் வைத்துக் கொள்ளக்கூடிய பெண்களுக்கு அந்த பாதுகாப்பை ஒழித்தோம். இவ்வளவு கேடுகட்ட ஈனத்தனமான அயோக்கியத்தனங்களை செய்தோம்.
ம்
அதற்கு முதலில் மன்னிப்பு கோருகிறோம் கேட்கணும். சரியா? இந்த ஒரு மானங்கட்டவன் சொல்லி இருக்கிறான், சின்னம்மா, ரெண்டாவது அம்மா, மூணாவது அம்மா, நாலாவது அம்மான்னு நிர்மலா சீதாராமன்.
மன்னிப்பு. ம்
நிர்மலா சீதாராமன்லாம் இந்திய மக்களினுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்.
ம்
அந்த அம்மா தான் ஏம்மா பொருளாதாரத்தை இப்படி கேடு கட்டு நிற்கிதேன்னு சொன்னதுக்கு, இதை எப்படி சரி பண்ண போறேன்னு சொன்னதுக்கு அந்த அம்மா சொன்ன பதில் என்ன தெரியுமா? கடவுள் தான் காப்பாற்றணும், கடவுளுக்கு தான் தெரியும். ரைட்டா? இப்போ எந்த கடவுள் இப்போ சொன்னாரு? எந்த கடவுள் சொன்னார் நான் சொல்லட்டுமா?
ம்
அமெரிக்க கடவுள் சொல்லியிருக்கார்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், அமெரிக்காவில் ட்ரம்ப்பினுடைய கீழே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ஒருத்தர், சரியா, இந்தியாவை பிராமின் எலைட்ஸ் திருடுறாங்க, சுரண்டுறாங்க அப்படின்னு அவர் அங்கிருந்து சொல்லிவிட்டார்.
ரிஸ்க் வைக்கிறீங்களே. ம் ம்
சரியா? நாக்பூர் RSS கும்பல் களவாடுது அப்படின்ற ஒரு உண்மையை சொல்லிட்டார்.
ம்
அவர் ஒரு விஷயம் சேர்த்து என்ன சொல்றார்,
ம்
பெரியார் சொன்னதை எடுத்து ட்ரம்பினுடைய பொருளாதார அமைச்சர் சொல்லிவிட்டான். சரிங்களா? அவன் ஒரு பாயிண்டை விட்டுட்டான்.
பெரியார் சொன்னா, பார்ப்பன பணியா முதலாளித்துவம் தான் நீ இந்தியாவை களவாட போகுது. சுதந்திரம் வந்தது உடனே பெரியார் சொன்ன விஷயம், பார்ப்பன பணியா முதலாளிகளிடம் இந்த நாடு சிக்கிருச்சு, இனிமேல் இவன் இந்த நாட்டை பூரா கொள்ளையடிக்க போறான் அப்படின்னு சொன்ன தீர்க்கதரிசி பெரியார். 75 ஆண்டுகளுக்கு பிறகு அதை அமெரிக்க பொருளாதார அமைச்சர் எடுத்து செருப்பை வீசிட்டான்.
ம் ம் ம்
சரிங்களா? ஒரு செருப்பை கொண்டு வீசிட்டான், இது பார்ப்பன சுரண்டல் அப்படின்னு சொல்லி. இன்னொரு செருப்பு அவனுக்கு தெரியல. அந்த செருப்பு என்னன்னா, இந்த பனியா குஜராத்தி மார்வாடிகளும் சேட்டுகளும் சேர்ந்து இந்த நாட்டை கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த பெரியார் அன்னைக்கே சொன்னார், அண்ணாதுரை அன்னைக்கே சொன்னார், கலைஞர் அதை தொடர்ந்து சொன்னார், திமுகவும் இடதுசாரிகளும் இதை இந்தியாவில் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்
சரிங்களா?
அருந்ததிராயின்னு சொன்னார்ல இடையில வடநாட்டில்,
அந்த இடதுசாரி, ஆமாம்
அதே சொன்னார்ல, அதான் 2 குஜராத்திகள் இருக்கிறார்கள், 2 குஜராத்திகள் வாங்குகிறார்கள்.
ஆமாம் ஆமாம், அவங்களாம் இடதுசாரிகளில் வந்துடுறாங்கல்ல.
இல்லை இல்லை, அப்படியே பெமினிஸ்டே போனால் நல்ல சரியா உடனே ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காருல்ல, வரவேற்க கூடாதாங்கிறதே என் திரும்ப திரும்ப எனக்கு எழும் கேள்வி.
இல்லை, அதான் வரவேற்கிறது நீங்கள் எப்போ செய்கிறீங்கன்றதை பொறுத்து தானே இல்லையா?
ம் ம்
நீங்களாம் ஒரு மாதம் போட்டீங்க, எதிர்கட்சிகள்லாம் அதை சுட்டி காட்டினாங்க. சுட்டி காட்டின உடனே ஆகா அந்த மக்கள் இப்படிலாம் பாதிக்கப்பட்டுருவான்னு சொல்லி மோடிக்கு தூக்கமே வராமல் மன உளைச்சலாகி உடனே வந்துட்டு அதை மசோதாவாக இருந்து சட்டமாக மாறுறதுக்குள்ளே வந்து தடுத்து நிறுத்தி பாராளுமன்றத்தில் மாற்றி அமைச்சு நிறுத்தி இருந்தால் பாராட்டலாம்.
ம்
சரிங்களா? அமெரிக்காக்காரன் செருப்பு கொண்டு அடித்த பிறகு நீங்கள் மாற்றுவீங்கன்னா உங்களை எந்த பட்டியலில் சேர்க்கிறது? சரியா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அதானி மீது ஹிண்டர்பர்க் ஊழல் அறிக்கை இருக்குது, அமெரிக்காவில் அது வழக்கு இருக்குது.
ம்
அதானி அமெரிக்கா போனால் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அவன் ரெடியாக இருக்கிறான். இனி அமெரிக்காவை பற்றி தலை வச்சே படுக்க முடியாது.
ம் ம்
ரைட்டா? அப்போ ரெண்டு அருந்ததிராய சொன்னீங்க, அவங்க சொன்ன மாதிரி ரெண்டு குஜராத்தி விற்கிறான், ரெண்டு குஜராத்தி வாங்குறான்.
ம் ம்
ரெண்டு குஜராத்தின்னு யாரை சொல்கிறாங்க? அம்பானி, அதானி. ரெண்டு குஜராத்தின்னு யாரை சொல்கிறாங்க? மோடி, அமித்ஷா. சரிங்களா? இவன் அரசு துறையை பூரா விற்பான், அவன் அரசு துறையை பூரா வாங்கிக்கிறான். ரைட்டா? இப்படி நடந்துக்கிட்டு இருந்த இந்த கூட்டு கொள்ளையை அவன் அம்பலப்படுத்திட்டான். அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஐயோ மொத்தத்துக்கு அவன் அம்பலப்படுத்திட்டான், பிராமின் எலைட்ஸ் எக்ஸ்பிளாய்டிங் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டான்.
ம்
சரிங்களா? அப்போ வெளிப்படையாக அவன் சொல்லிட்டான். இப்படி சொன்ன பிறகு இப்போ இவங்க மூஞ்சியை காப்பாற்றிக்கணும்.
ம்
RSS கும்பல், நாக்பூர் சித்பவன பார்ப்பனிய கும்பல் தங்களுடைய மூஞ்சியை ஒழிச்சுக்கணும்.
ம்
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ கூட GSTயை குறைத்தார்கள். GST யார் அப்பா வீட்டு காசு?
28% போட்டாலும் அது மக்கள் பணம்.
ஆமாம்.
நீ குறைச்சு மறுபடியும் வாங்குறீங்களா, அதுவும் மக்கள் பணம். சரியா?
ம்.
அப்ப நீ மக்கள்கிட்ட அடிச்ச கொள்ளையத்தான் குறைச்சிருக்க. ஆனா அந்த விற்கிறதையும் வாங்குறதையும் நிறுத்தலை. ரெண்டு குஜராத்தி விற்கிறான், ரெண்டு குஜராத்தி வாங்குறான், நிக்கலை.
ம். ம்.
நீ என்ன செஞ்சிருக்கணும்? அவன் அதாவதுங்க, உலகத்துல வில்லத்தனத்துக்கு எல்லை இருக்குன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ரஷ்யாவும் உக்ரைனும் அடிச்சு சண்டை போட்டு போர் நடந்துகிட்டு இருக்கு. சரியா? அம்பானி அதானியும் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா, ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்கி ரீஃபைன் பண்ணி உக்ரைனுக்கு விற்கிறாங்க.
ம்.
ரைட்டா? உக்ரைனை ஆதரிக்கிற ஐரோப்பாவுக்கு விற்கிறாங்க. ஐரோப்பா உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுக்குறான்.
ம்.
ரைட்டா? இந்த பக்கம் உக்ரைனும் ரஷ்யாவும் அடிச்சுக்கிட்டு சாகுதுல, இதுல பணம் சம்பாதிக்கிறாங்க. ரெண்டு பக்கம் பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு குஜராத்தி ரெண்டு விற்கிறவனும் ரெண்டு வாங்குறவனும், சரிங்களா, பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம். ஓ,
அந்த பிஸ்னஸ்ல நீ என்ன கட் பண்ண, என்ன மாற்றம் வந்துச்சு? நீ திருவிழான்னு சொல்றான், தினமலர்காரன் போட்டிருக்கான், GST திருவிழா இன்று முதல் தொடங்குகிறது.
போட்டிருக்காங்கல்ல. GST திருவிழா மட்டும் இல்லை சார், GST திருவிழா, GST விலை குறைகிறது, பரிசு மழை பொழிகிறதுன்னு எழுதுறாங்கல்ல.
ரைட்டு, பொழிகிறது.
ஆமாம்.
இப்போ பொழிகிறதுன்னு நான் என்ன கேட்குறேன்னா, இந்த ரெண்டு திருடன் வித்தான், ரெண்டு திருடன் வாங்குறானே, அதுல என்ன குறைச்சிருக்கிறான்?
வானம் விளைகிறது, பூமி விளைகிறது.
நீ நியாயமா என்ன பண்ணியிருக்கணும்? கச்சா எண்ணெய் வந்துட்டு $5 அமெரிக்காவோ ஓபெக்லேயோ வாங்கினதை விட கம்மியாக கொடுக்குது ரஷ்யா.
ஆமாம்.
ரைட்டா? என்ன விலையோ குறைச்சிருக்கணும்.
பெட்ரோலெல்லாம் குறைச்சிக்கணும்.
பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிருக்கணும். குறைச்சிருந்தா நட்டம் யாருக்கு? எண்ணெய் நிறுவனங்களுக்கு. எண்ணெய் நிறுவனங்களை யாருக்கிட்ட விற்றுருக்காங்க? அம்பானிக்கிட்டையும் அதானிக்கிட்டையும். அவங்க எப்படி நட்டப்படலாம்?
ம். ம்.
அவங்க எப்படி வருமானம் இல்லாமல் இருக்கலாம்? பாவம் பாவம் பாவம், கஞ்சிக்கு இல்லாமல் செத்துருவாங்க அந்த 4 பேரும்.
நட்டப்பட மாட்டாங்க, லாபம் வர்றது குறையும். ம்.
சரிங்களா? ஒரே நாளில் கஞ்சிக்கு இல்லாமல் செத்துருவாங்க விலையை குறைச்சிங்கன்னா.
ம். ம்.
அப்போ அதனால இப்போ என்ன பண்ண, இந்த மக்களை பூரா ஏமாற்றணும். பிராமின் எலைட்ஸ்ன்னு குரங்கை பிடிச்சி வெளியே காமிச்சிட்டாங்க.
ம். ம்.
இந்த குரங்கு தான் உங்கள் நாட்டை கொள்ளையடிக்குதுன்னு காமிச்சிட்டாங்க. இந்த குற்றச்சாட்டுலேருந்து தப்பிக்கணும். அப்போ என்ன பண்ணுறேன்னா, ஏற்கனவே நம்மள்கிட்ட கொள்ளையடிச்சான்ல, அதை குறைச்சி காமிச்சு அந்த வரியை குறைச்சி நாங்கள் உங்களை இது பண்ணுறோம்.
ம்.
விலைவாசி அப்படியே இருக்கும்.
ம்.
அவங்க பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க மாட்டாங்க. சரிங்களா?
ம்.
சாதாரண ஒரு செய்தித்தாளே பார்க்காத ஒரு நபருக்கு கூட தெரியக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்போ பெட்ரோல் டீசலில் தான் எல்லா பொருள் விலைவாசி உயர்வாக இருக்குது.
ஆமாம்,
பெட்ரோல் டீசலை குறைச்சிங்கன்னா அதில் தான் எல்லா பொருளினுடைய ஆதாய விலையும் குறையும், ஆதார விலையும் குறையும்.
கண்டிப்பாக.
இது சாதாரண ஆண்டு எல்லா ரொம்ப அறிவாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாருக்கும் தெரியும். ரைட்டா? ஏன் இந்த டாடிக்கு தெரியாதா? அந்த லேடிக்கு தெரியாதா? சின்னம்மா அப்பா ஆத்தா அப்படின்றாங்களே, திருவிழான்றாங்களே, GSTயை குறைச்சவர்களுக்கு தெரியாதா? அப்போ என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
ம்
உங்களுடைய அயோக்கியத்தனம் தெளிவாக தெரியுதா? அப்போ உங்கள்கிட்டயே வந்து சரிங்களா, உங்களை ஒரு வாரம் பட்னியாக போடுறது, பட்னியாக போட்டுட்டு திடீர்னு வந்து 5 நாள் பட்னி இனிமேல் உனக்கு இந்த ஆஃபர் எப்படி இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு சந்தோஷம் வரத்தானங்க செய்யும் இல்லையா?
ம் ம் ஆமாம்.
7 நாளும் பட்னி அப்படின்னா சாக கிடந்தவன்ட்ட ஒரு 5 நாள் பட்னி, நீ 2 நாள் சோறு கொடுப்போம்னா அவனுக்கு சந்தோஷம் வரத்தானே செய்யும்.
ம்
அந்த கதை தான் இந்த கதை. ரைட்டா?
என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம்.
ம்
அப்போ நீ ஏன் என்ன விலையை குறைக்கல? என்ன விலையை குறை? டீசல் பெட்ரோல் விலையை ஏன் குறைக்கல? ஏன்னா விற்கிறவன் அவன் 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 பொருளாதார பங்காளி, இவன் அரசியல் பங்காளி, அதிகார பங்காளி. இவன் நினைச்சா அவனுக்காக இராணுவத்தை அனுப்பி காப்பாற்றுவான், அமெரிக்காக்காரன் பிடிக்க வந்தா பிளைட் அனுப்பி காப்பாற்றுவான்.
ம் ம்
அமெரிக்காக்காரன் இவனை பிடிக்க போறான்னு சொன்னோடனே அவனை காப்பாற்றி கொண்டு வந்து அவன் பணத்தை காப்பாற்றி ரஷ்யா பொருளாதார கொள்கையவே ரஷ்யா பக்கமும் சீனா பக்கமும் மாற்றி வெளியுறவு கொள்கையவே அதானியே இனிமேல் அதானியும் இந்த கோஷ்டியும் இனிமேல் அமெரிக்கா பக்கமே போக மாட்டாங்க.
ம்
போனால் அவன் அரெஸ்ட் பண்ணுவான். அவ்வளவு அக்யூஸ்டுன்னு அதானி மேலே கேஸை போட்டு உட்கார வச்சிருக்கான். இவ்வளோ டாக்குமெண்ட்டோடு அவங்க வச்சுருக்காங்க.
ம் ம்
ரைட்டா? அப்போ அந்த பக்கமே போகவே கூடாதுன்னு முடிவெடுத்தனால இவர்கள், நீங்கள் RSS உடைய அறிக்கையில் முதல் இது என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
முதல் எதிரி கம்யூனிஸ்டுகள், கருவறுக்க வேண்டியவர்கள்னு அவன் வச்சிருக்கான்.
ம் ம்
இப்ப சீனா கிட்ட போய் நிக்கிறான், செருப்ப உண்டி கூட அடின்னு நிக்கிறான்.
ஆமாம்.
யாருக்காக நிக்கிறான்? அந்த 2 பேருக்காக, அம்பானிக்காக, அதானிக்காக.
யார் யாருக்காக? என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமா, அந்த ரெண்டு அவன் யாருக்காக போய் நிக்கிறான்? இவங்க 2 பேருக்காக, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த பனியா கும்பலுக்காக. அப்ப இதுதான் இந்தியாவுடைய சித்திரம்.
ம்
சரி, இதுல குஜராத் மக்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துச்சா?
ம்
குஜராத்திகள் அவங்களுக்கு எது நடக்க போதா? கிடையாது. இந்துக்களுக்கு ஏதாவது நடக்க போதா?
இந்த நாட்டில் இந்துக்களுக்கு எதுவும் நடக்க போதா? ஒன்றும் கிடையாது.
ம்.
அப்ப இவர்கள் யாரு? இந்த கும்பல் 140 கோடி மக்கள்ங்க. என்ன ஒரு அநியாயம் பாருங்க, 140 கோடி மக்கள்.
ம். ம்.
சரியா? இந்த RSS கும்பல் எத்தனை பேரு, எவ்வளவு பேரு? இந்த குஜராத்திலிருந்து கொள்ளையடிக்கக்கூடிய கும்பல் எத்தனை பேரு? இந்த கும்பல் ஆட்சிக்கு இந்த கும்பல் வந்துட்டு கோடி கோடியா எல்லை இல்லாம பைத்தியக்கார மாதிரி பணம் சேர்க்கறதுக்கு எவ்வளவு லட்ச எவ்வளவு கோடிக்கணக்கான மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழக்க வேண்டியிருக்கு.
ம். ஒரு உள்நாட்டு உற்பத்தி புரியுது சார். ஒரு உள்நாட்டு உற்பத்தியாளர்களை ஊக்குவிப்பது அவ்வளவு பெரிய தவறான அவங்க கேள்வி வைக்கிறாங்கல்ல.
உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கலையே நீயே, அதான் சொல்றோம்.
நீ கவனிக்கணும். உள்நாட்டு உற்பத்தியாளர்களை அப்படின்னா அதானி, அம்பானி உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் இந்தியன்னு சொல்ல வர்றாங்க சார்.
அதான் கேட்குறேன், உள்நாட்டு உற்பத்தியாளர்கள்னா இந்த நாட்டில் கோடிக்கணக்கில் நடுத்தர சிறு குறு தொழில்கள் இருக்கு, கோடிக்கணக்கில்.
ம். ஓகே.
அம்பானியும் அதானியும் இந்த ஒரு குஜராத்தி பேச 10 முதலாளி, வெளிநாட்டுக்கு ஓடி போனவன், திருட்டு பைய, திருட்டு கப்பல் ஏறி ஓடினவன், திருட்டு விமானம் ஏறி ஓடினவன், திருட்டுத்தனமாக வேற மாநிலத்தில் 5 ஸ்டார் ஹோட்டலில் பதுங்கி கிடக்கிறவன், இவனைத்தான் அவன் முதலாளின்னு சொல்கிறான், தொழில் அதிபர்னு சொல்கிறான்.
ம்.
கோயம்புத்தூர்லேயும் திருப்பூர்லேயும் சென்னையிலையும் பெங்களூர்லேயும் கல்கத்தாவிலையும் பம்பாயிலையும் லட்சக்கணக்கான சிறு குறு நடுத்தர முதலாளிகள் இருக்கிறார்கள். சரிங்களா? இவர்களெல்லாம் தொழில் முனைவோர் இல்லையா? அவங்கள பூரா நீ கொடுமைப்படுத்தியில அவனை காப்பாத்துற, அவர்களுடைய அழிவில் இவர்களை நீ உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அவனுங்களுக்கு ஷாப்பிங் மால் தான் எல்லா மாநிலங்களையும் திறந்து விடுறது. இங்க சரவணா ஸ்டோரை மிரட்டலையா? சரவணா ஸ்டோரை எழுதி வாங்குறதுக்கு மிரட்டலையா? அப்ப இப்படி நாடு முழுக்க அவங்கள இந்த நடுத்தர தொழில் அதிபர்களையும் சிறு குறு நடுத்தர தொழில்களையும் அழிச்சு அவர்களுக்கு கையில கொடுக்கறது. சரியா? இப்ப என்ன நடக்குது? ட்ரம்ப்பு அந்த கிறுக்கன் அவன் பாட்டில் குட்டக்க முட்டக்க வரி போட்டிருக்கானா? தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க டெக்ஸ்டைல் துறை, மருந்து வர்த்தகம், இந்த ஆபரண வர்த்தகம் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கான்.
ம்.
சரியா?
ம்.
பெட்ரோகெமிக்கல்ஸ் பாதிக்கப்படலை,
ம். ம்.
கச்சா எண்ணெய் வியாபாரம் பாதிக்கப்படலை. சரியா? நீங்க மற்ற தொழில்களுக்குள்ள முதன்மையா இல்லை. அந்த விற்கிற அந்த 4 பேர் கும்பல் இருக்கான் இல்லையா, அவனும் அவனுடைய கோஷ்டியும் இதுல இல்லை.
ம்.
டெக்ஸ்டைலில் பெருசா, அதாவது ரெண்டாம் தர வருமானங்கள் இருக்கான், எல்லாத்துலேயும் இருக்கான், எல்லாமே ரெண்டாம் தர வருமானம்.
ம்.
அவனுடைய முதன்மை வருமானத்தை பாதிக்கலை.
ம்.
எனவே அதுல கொள்கை மாற்றம் கிடையாது, அளவு மாற்றம் கிடையாது. ஒத்த ரூபா பெட்ரோலுக்கு டீசலுக்கு குறைக்க மாட்டான்.
இதுதான் இந்த நாட்டில் இருக்கிற பச்சை அயோக்கியத்தனம். அப்போ திருவிழான்னு தினமலம் எழுதுறது எதனால எழுதுறான்னா, இப்போ பிராமின் எக்ஸ்பிளாய்டேட்டிங் இந்தியா அப்படின்ற செய்தியினால இது பண்றான். ரைட்டா? ஆனால் மக்கள் இறுக்கமாக பிடிச்சிக்க வேண்டிய விஷயம், சரியா?
ம்
பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு சொல்கிறோம்ல, இதை புரிஞ்சுக்கங்க.
ம்
இந்தியாவில் இந்த பார்ப்பன பணியா முதலாளிகள் தான் இந்திய பொருளாதாரத்தை களவாடுகிறார்கள் அப்படின்னு பெரியார் சொல்லி 100 வருஷம் ஆச்சு. ஏன் பெரியார் மண்ணுன்னு சொல்றோம்னு சில தெருப்பொறுக்கிகளுக்கு இதன் மூலமாக தான் நம்ம சொல்ல விரும்புகிறோம். ரைட்டா?
ஓகே, நன்றி சார்.
நன்றிங்க.